Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
அரசு தொடக்கப்பள்ளி மாணவர்களுடன் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழா கொண்டாடிய அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகம். எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழாவை அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் தேசிய கௌரவ தலைவர் மாண்புமிகு முன்னாள் நீதியரசர் கற்பகம் விநாயகம் அவர்களின் வழிகாட்டுதல் படி கோவை காட்டம்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மாணவ மாணவிகளுடன் இவ்வமைப்பின் நிறுவனர் மற்றும் தலைவர் முனைவர் ஆர் கே குமார் தலைமையில் தேசிய கொடியேற்றி கொண்டாடினார். அதன் விபரம் வருமாறு. அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் சார்பில் வருடா வருடம் சுதந்திர தினம் மற்றும் குடியரசு தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அது சமயம் இப்பள்ளி மாணவர்களுக்கு பள்ளி சீருடை, புத்தகப்பை மற்றும் இப்பள்ளிக்கு தேவையான அடிப்படை தேவைகளை கேட்டறிந்து செய்து கொடுத்து வருகின்றனர். இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக மூத்த வழக்கறிஞரும் இவ்வமைப்பின் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு மகளிர் அணி தலைவி தேன்மொழி கலந்து கொண்டு தேசிய கொடியேற்றி சிறப்புரையாற்றினார். இந்த விழாவில் இவ்வமைப்பின் அகில இந்திய பொதுச் செயலாளர் வி எச் சுப்பிரமணியம், துணைத் தலைவர் முன்னாள் வட்டார போக்குவரத்து அலுவலர் கிருஷ்ணசாமி ஆகியோர் தலைமை வகிக்க, இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் சண்முக சுந்தரம், இவ்வமைப்பின் வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட பிரிவு தலைவர் வழக்கறிஞர் சுந்தரபாலன், உதவி ஆசிரியர் செந்தில்குமார், மாவட்ட செயலாளர்கள் Vijay Rao, John Anthony Christopher, I T wing Jayaprakash உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். மேலும் சிறப்பு அழைப்பாளர்களாக அன்னூர் வட்டார வளமைய மேற்பார்வையாளர் பாலமுருகன், முன்னாள் ஊராட்சி தலைவர் துரைசாமி, முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் செல்வராஜ், முன்னாள் இராணுவ வீரர் மூர்த்தி பாலகிருஷ்ணன், முன்னாள் வேளாண்மை தொடக்க கூட்டுறவு சங்க செயலாளர் கண்ணப்பன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு குடியரசு தின விழாவை பற்றி உரையாற்றினார்கள். சிறப்புரையாற்றிய வழக்கறிஞர் தேன்மொழி இவ்விழாவில் விழா சிறப்புரையாற்றிய வழக்கறிஞர் தேன்மொழி அவர்கள் தமிழ் மொழியில் பெருமைகளை எடுத்துரைத்து பேசத் துவங்கினார். மாணவர்களுக்கு எளிதில் புரியும் வகையில் இந்திய அரசின் குடியரசு தினம் எவ்வாறு உருவாக்கப்பட்டது, அதற்கு இந்திய சட்டமேதை டாக்டர் சி ஆர் அம்பேத்கர் அவர்களின் பங்களிப்பு எவ்வளவு என்பது ஏற்பட்ட பல்வேறு சுவாரஸ்யமான சம்பவங்களை எடுத்துரைத்தார்.
சான்றோர் பெருமக்கள்,
மேலும் தேசிய கொடியின் வண்ணங்கள் மற்றும் அசோக் சக்கரம் வடிவமைப்பின் விபரங்களை மாணவர்கள் எளிதில் புரிந்து கொள்ளும் வகையில் எடுத்துரைத்தார். மாணவர்கள் நெப்போலியன் தனது படை வீரர்களுடன் இத்தாலியை மீட்க ஆல்ப்ஸ் மலையை கடக்கும்போது பல்வேறு விதமான வதந்திகள் கூறப்பட்டதாகவும், ஆனால் அதை தனது மன உறுதியுடன் கடந்ததாகவும், அவ்வாறு மாணவர்கள் தாங்கள் இலக்கை அடைய மன உறுதியுடன் போராட வேண்டும் என கூறினார்.
ரொம்பவே அருமையான சிறந்த உரையை நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம ஒரு பழமொழி இருக்கு, முதல் கோடை முற்றல் கோடை.
மேலும் மாணவர்களுக்கு சுய ஒழுக்கம் மிகவும் இன்றியமையாதது என எடுத்துரைத்து தனது உரையை நிறைவு செய்தார்.
முதல்ல இருக்கிற ஆள் சரியா நின்னாருன்னா எல்லாருமே சரியா.
இதனைத் தொடர்ந்து இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அகில இந்திய பொதுச் செயலாளர் வி எச் சுப்பிரமணியம் ஏற்பாட்டில் இனிப்புகள் அடங்கிய பெட்டகம் வழங்கப்பட்டது. இறுதியாக இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் சண்முக சுந்தரம் நன்றியுரையாற்றினார்.
உள்ளவரே, ஊமை ஒருவன் தவித்து தவித்து தவம் செய்வதெல்லாம் ஒரே ஒரு தமிழ் சொல்லை உச்சரிக்கத்தான். அந்த தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். கொங்கு தமிழை கொஞ்சி கொஞ்சி பேசி தமிழுக்கே அழகு சேர்க்கும் கோவை மாநகரின் எல்லையிலே இந்த கிராமத்திலே மிக அழகாய் வீற்றிருக்கின்ற இந்த தொடக்க பள்ளியிலே படித்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். நீ எல்லாம் நல்லா கவனமா கேட்கணும். நான் மூணு கதை உங்களுக்கு சொல்ல போறேன், சரியா? அதாவது ஒரு வழக்கறிஞர், என்னை போன்ற ஒரு வழக்கறிஞர் ஒரு நிரபராதியத்தை காப்பாற்ற முடியும். ஒரு மருத்துவர் வந்து நோயாளிகளை தான் காப்பாற்ற முடியும். ஒரு பொறியாளர் வந்து இந்த கட்டடத்தை காப்பாற்ற முடியும், தொழில்நுட்பத்தை காப்பாற்ற முடியும். ஆனா கல்வி கொடுத்து ஒரு தலைமுறையை காப்பவர்கள் யார் என்று சொன்னால் அது ஆசிரியர்கள். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆசிரியர்களை பெற்ற இந்த பள்ளிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இன்று எழுபத்தி ஏழாவது குடியரசு தினம். இந்த சுதந்திர தினம்னு சொல்லி ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு கொண்டாடுறாங்க. அன்னைக்கு இதே மாதிரி கொடியேத்துறாங்க, அதே மாதிரி நம்மளுக்கு சாக்லேட் கொடுக்கறாங்க. இந்த குடியரசு தினத்தன்னைக்கும் கொடியேத்துறாங்க, சாக்லேட் கொடுக்கறாங்க. எதுக்கு ஒரு நாட்டுக்கு வந்து ரெண்டு நாள்ல வந்து கொடியேத்துறாங்க? உங்களுக்குள்ள ஒரு கேள்வி எழுதா, இது எதுக்காக ஏத்துறாங்க? சுதந்திர தினம்ங்கிறது நம்மளை ஆங்கிலேயன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னால நம்மளை வந்து அடிமைப்படுத்தி ஆட்சி செய்து நாம அதை எதிர்த்து போராடி விடுதலை பெற்ற நாள் வந்து சுதந்திர தினமாக கொண்டாடப்படுகின்றது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு சட்டம் உருவாக்கணும். அதாவது ஒருத்தர் வந்து ஒரு கரடி பொம்மையை வச்சு, கரடிய உண்மையான ஒரு கரடியை வந்து ரோட்ல வச்சுக்கிட்டு அதுல இருந்து ஒவ்வொரு முடியா எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டு, இந்த முடிய வீட்டுல வச்சீங்கன்னா நீங்க வந்து பெரிய செல்வந்தர் ஆகலாம், இந்த முடிய நீங்க வீட்டுக்கு கொண்டு போங்கன்னு சொல்லி வித்துட்டு இருந்தாரு. அத்தனை பேரும் அந்த முடிய வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. நாம பெரிய செல்வந்தராகலாம், இந்த முடிய வச்சோம்னு சொன்னாவே நாம பெரிய பணக்காரர் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதை வைக்கிறதுக்கு வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அப்போ உங்களை மாற உங்க பள்ளி தலைவர் இப்ப இருந்தாரு பாருங்க, அவர் மாற ஒருத்தர் வந்துகிட்டு எதுக்கு எல்லாரும் இந்த முடிய வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அப்ப எல்லாம் சொன்னாங்க, இந்த வாங்கிட்டு போகணும்னு சொன்னாக்க பெரிய செல்வந்தராகலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு. அப்ப அவருக்கு வந்து ஒரு கேள்வி எழுந்தது. என்னன்னு கேட்டீங்கன்னா, அட ஒரு முடிய வாங்கிட்டு போய் இவ்வளவு பெரிய செல்வந்தராகலாம்னு சொன்னாங்களே, இந்த கரடியே வச்சுக்கிட்டு இருக்கிறானே அதை விற்கிறவன், அவன் அப்ப எவ்வளவு பெரிய பணக்காரனா இருக்கணும், அவன் ஏன் இன்னும் பணக்காரனாகல? இந்த கேள்வியை போய் அவங்க கிட்ட கேட்டாரு. அது யாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த பள்ளி மாணவன் யாருன்னு கேட்டீங்கன்னா டாக்டர் அம்பேத்கர். டாக்டர் அம்பேத்கர் வந்து அவர்தான் வந்து இந்த நாட்டிற்கு ஒரு அரசியலமைப்பு சட்டம் தேவை, அதை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு தலைவராக, அந்த அந்த கமிட்டியினுடைய தலைவராக இருந்து அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கி நாட்டிற்கே ஒரு, இப்ப நீங்க வந்து இந்த உறுதிமொழி எடுத்தவோ சொன்னீங்க இல்லையா, எல்லாரும் சமம், எல்லாரும் சமம்னு சொல்லி ஒரு ஒரு உறுதிமொழி எடுத்தோம் இல்லையா, அந்த உறுதிமொழியை சட்டத்தின் முன்னால் அனைவரும் சமம் என்கின்ற ஒரு அரசியல் சட்டத்தை, அமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர் தான் டாக்டர் அம்பேத்கர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்க நீங்க எல்லாரும் இன்னைக்கு கொடி கட்டியிருக்கீங்க பாருங்க, உங்க கொடியில எத்தனை கலர் இருக்குது? அதுல நாலு கலர் இருக்குது. இல்ல நாலு கலர், சக்கரை ஒரு கலர். இந்த கலர் எல்லாம் எதை குறிக்குது உங்க எல்லாத்துக்கும் தெரியுமா? நீங்க எல்லாரும் தமிழ் படிக்கிறீங்க, வரலாறு படிக்கிறீங்க, இதெல்லாம் எதை குறிக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? சொல்லு. தெரியும்னு சொன்னீங்களே, தெரியும். தெரிஞ்சதை சொல்லுங்க. யாராவது ஒருத்தர் எந்திரிச்சு இது எதுக்காக இந்த கலர் பயன்படுத்தப்படுதுன்னு சொல்லுங்க. சரி, நானே சொல்றேன். இதுல இருக்கிற ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு விஷயத்தை நம்மளுக்கு அறிவுறுத்துது. இதுல இருக்கு பாருங்க அந்த ஆரஞ்சு கலர், காவி கலர், அது வந்து நம்ம நாட்டுக்கான தியாகத்தையும் இந்த சுதந்திரம் பெறுவதற்கான தியாகத்தையும் வலிமையும் குறிக்கின்றது. இதுக்கு எத்தனை பேர் போராடினாங்க நம்ம நாடு சுதந்திரம் அடையணும்னு சொல்லிக்கிட்டு. எத்தனை பேர் இன்னைக்கு வந்து நம்ம கொடியேற்றும் போது பாத்தீங்கன்னா ஒரு மலர்கள் அத்தனை கீழே விழுந்தது இல்லையா? எத்தனை பெண்களுடைய தலையிலே வைத்திருந்த மலர்களை பறிகொடுத்தது அந்த சுதந்திர போராட்டங்கள். எத்தனையோ பேர் இறந்துட்டாங்க. அதனுடைய தியாகத்தையும் வலிமையையும் குறிக்கின்றது இந்த காவி கலர். அடுத்ததா வெண்மை. இந்த வெண்மை எதை குறிக்கிறது என்று சொன்னால் நம்மளுடைய உண்மையையும் சமாதானத்தையும். நாம எல்லாத்துக்கூடயும் அன்பா இருக்கணும்னு சொல்லிட்டு உறுதிமொழி எடுத்தீங்க இல்லையா, அதையே குறிக்குது அந்த வெள்ளை கலர். இந்த வெள்ளை நிறம் வந்து நாம் எல்லோரிடமும் உண்மையாக நேர்மையாக இருக்க வேண்டும். இன்னைக்கு இந்த காலகட்டங்கள் நிறைய மாறிடுச்சு, நிறைய விஷயங்களை வந்து நமக்கு தவறாக சொல்லிக் கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட நேரத்திலும் நாம் நேர்மையாக இருக்க வேண்டும் என்பதை இந்த வெள்ளை நிறம் குறிக்கின்றது. அடுத்ததா பாத்தீங்கன்னாக்க இந்த பச்சை நிறம். இந்த பச்சை நிறம் எதை குறிக்கிறது என்று சொன்னால் நாட்டினுடைய வளமையை குறிக்கின்றது, விவசாயத்தை குறிக்கின்றது. நாம விவசாயத்தை காப்பாத்தணும்னு நினைக்கிறோம். நீ போய் விவசாயம் செஞ்சு விவசாயத்தை காப்பாத்த காப்பாத்தணும்னு கிடையாது. தினமும் உங்க அம்மா நம்ம சாப்பிட்டு சாப்பிட கொடுக்குறாங்க பாருங்க, அந்த சாப்பாட்டை வீணடிக்காம இருக்கிறதே வந்து விவசாயத்தை காப்பது. அதனால நாம தினமும் சாப்பிடுகின்ற போது யாருடைய உழைப்பையோ நாம் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம் என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு நம் விவசாயத்தை நாம் காக்க வேண்டும். இத்தனை அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்க அந்த சக்கரம் சக்கரம் இருக்குது இல்லையா, அதை நீங்க வீட்டுல போய் உட்கார்ந்து பாருங்க. அதுல இருபத்தி நான்கு வட்டங்கள், அதுல அந்த வட்ட வட்டத்துல வந்து இருபத்தி நாலு கோடுகள் இருக்கின்றது. அது எதை சொல்லுதுன்னு சொன்னா நாம உழைக்கணும். உழைத்தோம் என்று சொன்னால் மட்டுமே நாம் வெற்றியை நோக்கி நகர முடியும் வாழ்க்கை சக்கரத்திலே என்பதை குறிப்பதுதான் அந்த சக்கரம். அதனால நாம எல்லாரும் கல்வியை, நான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்காரினோ இல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர்னோ எந்தனாலும் என்னை இங்க கூட்டிட்டு வரல. நான் கற்ற கல்விதான் ஒரு வழக்கறிஞராக இருப்பதால் தான் நான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். அதனால படிப்பு என்பது வாழ்க்கையில வந்து மிக அவசியமான ஒன்று. நாம எங்கேயோ ஒரு காட்டம்பட்டியில இருக்கிறோம், நாம எங்க போய் இந்த கல்வி கற்க முடியும் அப்படின்னு எல்லாம் நினைக்காதீங்க. இதே மாதிரி ஒரு கிராமத்திலிருந்து உருவானவர் தான் நம்முடைய அப்துல் கலாம் ஐயா அவர்கள். ராமேஸ்வரத்துல ஒவ்வொரு அலைகளும் பாறைகளிலே மோதி மீண்டும் மீண்டும் திரும்பி கடலுக்குள்ளே சென்ற போது ஓர் அலை மட்டும் உயர்ந்து நின்றது என்று சொன்னால் அது நம்மளுடைய டாக்டர் அப்துல் கலாம் ஐயா அவர்கள். வீட்டுல தினமும் வந்து படிக்கிறதுக்கு வசதி இல்லாம ஒவ்வொரு வீடா பேப்பர் போட்டுட்டு இருந்தாரு. அப்படிப்பட்டவர் ஒவ்வொரு பேப்பரிலும் நாளிதழ்களிலும் ஒரு கவர் ஸ்டோரியாக வந்து கொண்டிருந்தார் என்று சொன்னால் அவர் கற்ற கல்விதான். நாம் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும். அப்புறம் பாத்தீங்கன்னா ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். நம்மளுடைய சுய ஒழுக்கம் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய வெற்றிக்கு மிக முக்கியமான ஒன்று. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்திலே நம்மை நாட்டையே வந்து குலுக்கி கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் எது என்று சொன்னால் போதைப் பொருள்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்னைக்கு இதுக்கு ஒரு சின்ன கதை சொன்னா நீங்க இதை புரிஞ்சுக்குவீங்க. ஒழுக்கம் தான் ஒரு மனுஷனை வந்து நல்ல நிலைக்கு நல்ல ஒரு மேம்பாட்டிற்கு கொண்டு வருங்கிறது. ஒரு நாள் இதே மாதிரி ஒரு ஊர்ல வந்து குடியரசு தினம் கொண்டாடுறாங்க. அப்போ அவங்க வந்து மக்களுக்கு வந்து ஒரு விஷயத்த சொல்லணும். மகாத்மா காந்தியடிகளை வந்து இவங்க முன்னால நிக்க வச்சு அவர் யாரு, அவர் எப்படி சுதந்திரத்துக்காக போராடினாரு, அகிம்சையை எப்படியெல்லாம் வலியுறுத்தினாரு அப்படின்னு சொல்றதுக்காக அவரை கூட்டிட்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அப்ப அவங்க பா எல்லா பக்கம் தேடுறாங்க, அவருடைய முக அமைப்பில் இருக்கின்ற ஒரு மனிதரை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தேடிட்டு இருக்காங்க.
ஒரு ஆளை கண்டுபிடிச்சிடுறாங்க. அதே மாதிரி ஒரு சொட்டத்தலை, அதே மாதிரி ஒரு மீசை, கண்ணாடி, இதெல்லாம் பார்த்து ஒருத்தரை கண்டுபிடிச்சிடுறாங்க. ஆனா அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு குடிகாரர். காலையில எந்திரிச்சாருன்னு சொன்னாக்க நைட்டு வரைக்கும் அவர் குடிச்சுக்கிட்டே தான் இருப்பாரு. கிடைக்கிற காசு பொண்டாட்டி சம்பாதிக்கிறதையும் சரி, குழந்தைங்க சம்பாதிக்கிறதையும் பிடுங்கி குடிச்சிட்டு எப்பவுமே சண்டை போடுறவர். வீட்டுல வந்து பொண்டாட்டியோட சண்டை போடுறவரு, குழந்தையோட சண்டை போடுறவரு. தன்னை நிறைய கடன் வாங்கிட்டாரு. தன்னை தனக்கு வருமானம் இல்ல, வேலைக்கு போக முடியல. அவர் வந்து வெளியில இருந்து கடன் வாங்கிடுறாரு. பெரிய கடன்காரர். அவரை தேர்ந்தெடுக்கிறாங்க. இவர் தான் கரெக்டான நபரு, இவரை வந்து நாம கூட்டிட்டு வந்தோம்னாக்க மக்களுக்கு வந்து மகாத்மா காந்தி யாருங்கிறத நாம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வர்றாங்க. அவர்கிட்ட போய் கேக்குறாங்க, ஐயா இது மாதிரி நாங்க குடியரசு தினம் கொண்டாட போறோம், காந்தியாக ஒருத்தரை வந்து நாங்க கூட்டிட்டு வரணும், அதுக்காக வந்து நீங்க வரணும்னு. அவர் சிரிக்கிறார், என்னையா நான் காந்தியா, காலையில இருந்து உங்களோட நான் இருக்கிறதா, நான் வந்து எப்பவுமே நம்மளுக்கு டாஸ்மாக் தான் நம்மளோட இடம், நான் அங்கெல்லாம் நான் போக வரமாட்டேன் அப்படிங்கிறாரு. அப்ப அவங்க சொல்றாங்க, ஐயா உனக்கு என்ன வேணுமோ அன்னைக்கு சாயந்தரத்துல இருந்து உனக்கு கொடுக்குறேன், நீ எத்தனை குடிக்கிறியோ அதை விட நான் ரெண்டு மடங்கு கொடுக்குறேன், அதுக்கு ஊறுகாய் வேணுமா, மிக்சர் வேணுமா, எல்லாம் வந்து உயர்ந்த ரகத்துல நான் கொடுக்குறேன், வாங்க அப்படிங்கிறாங்க. ஆனா இத்தனையும் கொடுக்குறேங்கிறானே, நாம ஒரு நாள் இவன் கொடுக்குற பணத்தை வச்சு ஒரு மாசத்தை ஓட்டிக்கலாம், நாம வந்து போலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சரின்னு சொல்லிட்டு வர்றாரு. அப்போ அவர் வந்து காந்தியடிகளா அவருக்கு வேஷம் போடுறாங்க. ரோட்ல கூட்டிட்டு வர்றாங்க. எல்லாரும் கால்ல விழுந்து கும்பிடுறாங்க. காந்தியடிகளே வர்றாருன்னு சொல்லிக்கிட்டு கால்ல விழுந்து கும்பிடுறாங்க. உடனே கடன்காரன், அவங்களுக்கு கடன் கொடுத்து இத்தனை நாள் சண்டை போட்டு இருந்தாங்க பாருங்க, அவர் வந்து ஐயா நீ கடனே கொடுக்க வேண்டாம், உன்னை காந்தியா பாக்குறதே எங்களுக்கு பெருமையா இருக்குது, நீ வந்து கடன் கொடுக்க வேண்டான்னு சண்டை போட்டுட்டு இருந்த பொண்டாட்டி, ஐயா இப்ப இவரை நான் காதல் கல்யாணம் பண்ணிட்டு இத்தனை நாள் நான் படாத பாடுபட்டேன், இவர் காந்தியா இன்னைக்கு நிக்கிறாருன்னா இது பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவ மகிழ்ச்சி, குழந்தைகளுக்கெல்லாம் மகிழ்ச்சி. ஒரு வீட்டுல இருந்து வெளியில ஓடி வந்து என்னுடைய குழந்தைக்கு நீங்க பேர் வைங்க, காந்தியா வந்திருக்கீங்க, என் குழந்தைக்கு பேர் வைங்கிறாங்க. இதையெல்லாம் முடிஞ்சிருது. சாயந்தரம் வந்து இந்தா நீ கேட்ட பணத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறோம், இந்த ஐயாயிரம் ரூபாய புடி, இந்த உனக்கு வந்து ஊறுகாய் கொடுக்குறோம், பாட்டில் கொடுக்குறோம், எல்லாம் கொடுக்குறோம், நீ இல்ல எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு. ஏங்க நீங்க காலையில வரவே மாட்டேன்னு சொன்னீங்க, இத்தனை எல்லாம் சொல்லி உங்களை கூட்டிட்டு வந்திருக்கிறோம், இப்ப ஏன் நீங்க வேண்டாங்கிறீங்க அப்படின்னு. இல்லைங்க, எனக்கு இந்த ஒரு நாள் என் மனசை மாத்திருச்சு. ஒரு ஒரு பத்து மணி நேரம் நான் மகாத்மாவா வாழ்ந்ததற்கே எனக்கு இவ்வளவு சிறப்புகள் கிடைத்தது என்று சொன்னால், வாழ்க்கை முழுவதும் நான் ஒழுக்கமாக எந்தவித தவறுகளும் செய்யாமல் இருந்ததாக சொல்லல. எல்லாரும் வாழ்க்கையில் சுய ஒழுக்கம் என்று ஒன்று இருந்தது என்று சொன்னால் வாழ்க்கையில் அத்தனை பேருமே நாம் சாதனையாளர்களாகும். இன்னைக்கு அந்த தம்பி வந்து ஸ்கூல் பீப்புள் லீடர் வந்து எனக்கு சல்யூட் அடித்த போது அப்படியே எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கிலே திருப்பூரின் தாஜ்மஹாலாக கருதப்படுகின்ற ஜெய்வவாய் பெண்கள் மேல்நிலை பள்ளியிலே நான் மாணவ தலைவராக இருந்த நாட்கள் எனக்கு ஞாபகத்திற்கு வந்தது.
அங்க வந்து ஏழாயிரம் பேர் படித்தார்கள் நான் படித்த காலத்தில். இன்றைய காலகட்டத்திலே அங்கு பதினைந்தாயிரம் பேர் அங்கு கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். பதினேழாயிரம் பதினேழாயிரம் பேர் அங்கு கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அதை போல மிகப்பெரிய சாதனையாளர்களாக நீங்கள் அத்தனை பேரும் கல்வி பெற்று, ஏன்னா நம்மளால முடியாத ஒண்ணுமே இல்லை. இந்த ஒரே ஒரு இதை ஞாபகப்படுத்திட்டு வரலாற்று கதையை ஞாபகப்படுத்திட்டு மு முடிச்சுக்கிறேன். நெப்போலியன் வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு ஆல்ப்ஸ் மலைக்கு பின்னால ஒரு பெரிய நாட்டை வந்து எல்லா நாட்டையும் அவன் வந்து கைப்பற்றிடலாம். ஆல்ப்ஸ் மலைக்கு பின்னால ஒரு மலையை கைப்பற்றணும்னு நினைக்கிறான். தன்னுடைய படை வீரர்களோடு அந்த நாட்டை நோக்கி போய் கொண்டிருக்கின்றான். அப்ப வந்து வழியில வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு அம்மா அங்க நிக்கிறாங்க. நின்னுட்டு எங்கப்பா போற நெப்போலியன் அப்படின்னு கேக்குறாங்க. ஆல்ப்ஸ் மலைக்கு பின்னால இருக்கிற அந்த மலையை வந்து நான் கைப்பற்ற போறேன்னு சொல்றாங்க. அப்ப வந்து அந்த அம்மா சொல்றாங்க, அது உன்னால முடியாது, அந்த மலையை கைப்பற்றது, அந்த மலையை தாண்டதே ஒரு பெரிய விஷயம், அங்க யாரும் போனவங்க அதை தாண்டி போனவங்க உயிரோடையே இல்ல, நீ அங்க போகாத, நீ நெப்போலியன் வந்து இன்னும் நாட்டிற்கு நிறைய செய்ய வேண்டியது இருக்குது, நீ அங்க போகாத, நீ இறந்துருவேன்னு சொல்றாங்க. அப்ப எல்லா அங்க கூட வர்ற அத்தனை படை வீரர்களும் பயந்துக்கிறாங்க. ஐயோ இவர் சொல்றது உண்மையா இருக்குமோ, நாம எத்தனை பேர் உயிரோட திரும்பி வர போறோம், அங்க போக வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நெப்போலியன் மட்டும் போக ஆரம்பிக்கிறாரு. அப்ப அவங்க எல்லாரும் ஐயா அங்கதான் போனா வந்து பெரிய ஆபத்து காத்து இருக்கிறது, எல்லாரும் இறந்துருவாங்கன்னு சொல்றாங்களே, அங்க நாம போக வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வாங்க வாங்கன்னு கூட்டிட்டே போறாரு. எல்லாரும் ஒரு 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 பெரிய மலையெல்லாம் தாண்டி போறாங்க. வாங்க போலாம், ஒண்ணும் இல்ல, வாங்க நான் இருக்கேன், வாங்க வாங்கன்னு கூட்டிட்டு போறாரு. அப்ப அதை வந்து ஒரு பெரிய மலையெல்லாம் தாண்டி எல்லாம் களைச்சு போய் நிக்கும் போது கேக்குறாங்க, ஐயா இன்னும் எத்தனை தூரம் நாம போகணும், எல்லாரும் சலிச்சுட்டோம், எல்லாம் களைச்சு போயிட்டோம், இனி நாம போறதுக்கு எத்தனை தூரம் இருக்குது, வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நெப்போலியன் அவர் சொல்றாரு, நாம ஆல்ப்ஸ் மலையை எப்பவோ தாண்டி வந்துட்டோம், நாம அந்த ஆல்ப்ஸ் மலையை தாண்டி வந்துட்டோம், நம்மளுடைய எண்ணங்கள் தான் வாழ்க்கை, நாம வந்து இன்னைக்கு அந்த நாட்டிற்குள்ள நின்று கொண்டிருக்கின்றோம், இதை போராடுவோம்னு சொல்றாரு. இது மாதிரி வாழ்க்கையில எதை நம்ம அடையணும்னு நினைச்சோம்னு சொன்னாக்க ஈஸியா நம்ம அடைஞ்சிட முடியும். நம்ம எண்ணங்கள் தான் வாழ்க்கை. இங்க இருக்கின்ற அத்தனை பேரும் எப்படி அப்துல் கலாம் ஐயா அவர்கள் அவர் படித்த பள்ளிக்கு பெருமை சேர்த்தாரோ, இங்கு நீங்கள் படித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை பேரும் இந்த பள்ளிக்கு, இவர் பேசுற போது சொன்னாரு, இங்க என்னுடைய தலைமுறையில வந்து எனக்கு என்னுடைய மகன் மருமகள் எல்லாமே ஆசிரியர்னு சொல்லிக்கிட்டு, அதை போல ஒவ்வொருவரும் இங்கு சாதனையாளர்களாக வர வேண்டும், இந்த பள்ளிக்கு பெரிய பெருமையை சேர்க்க வேண்டும் என்று கூறி எனக்கு வாய்ப்பு கொடுத்த அத்தனை பேருக்கும், அதாவது மனித அகில இந்திய மனித உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தை சேர்ந்தவர்கள் இந்த பள்ளியை அடாப்ட் பண்ணியிருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர்கள் மென்மேலும் பல நன்மைகளை இந்த குழந்தைகளுக்கு செய்து இந்த பள்ளிக்கும் குழந்தைகளுக்கும் மிகப்பெரிய பெருமையை சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.